Okay, time start now. தற்சமயத்திலே ஆடுகளத்திலே ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடு சுப்பிரமணியபுரம் CTN திருப்பதி தேவர் அவரது வில்லங்கம் காலை.
அந்த காலையினை அடக்கிய தீர்வோம் ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
மதுரை மாவட்டம் சேரும் சிறுகுடி நாடு
நேதாஜி மகேஷ் சார்பாக சேரும் சிறுகுடி நாடு கீழ வளவு நல்லியர்களாக வீரர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்கள் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்பு மிக்க நண்பர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஆற்றல் மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
அறிவு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
சமயத்திலே ஆடுகளத்திலே ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களம் இறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடு சுப்பிரமணியபுரம் CTN திருப்பதி தேவர் அவரது வில்லங்கம் காலை.
அந்த காலையினை அடக்கிய வீரர்கள் ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
மதுரை மாவட்டம்
சேரும் சிறுகுடி நாடு கீழ வளவு நல்லியர்களார்கள் வீரர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஆற்றல் மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா? நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை சிறப்பு பரிசு பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலையா, சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காலையா,
அறிவு மிக்க வீரர்களா?
நேரங்கள் நெருங்கி விட்டன,
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையை பெறுவதற்கு ஐந்தறிவு படைத்த ஒரு காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
ஆறு அறிவுள்ள ஒன்பது வீரர்கள் பெருமை சேர்த்திடவா?
நேரங்கள் நெருங்கி விட்டன,
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான துடிப்பான வீரர்கள்,
வெள்ளலூர் நாட்டிற்கு பெருமை சேர்த்திடவா?
சேரும் சிறுகுடி நாட்டிற்கு பெருமை சேர்த்திடவா?
மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடு சுப்பிரமணியபுரம் CTN திருப்பதி தேவர் அவர்கள்.
அந்த காலையினை எப்படி மடக்கே வீரமன ஒன்றே நோக்கோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
மதுரை மாவட்டம் சேரும் சிறுகுடி நாடு நேதாஜி மகேஷ் சார்பாக கீழ வளவு நல்லிவளவு துடிப்புடன் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே வெல்வது யார்?
வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையை பெறுவதற்கு ஐந்தறிவு படைத்த ஒரு காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
ஆறு ஒன்பது வீரர்கள் பெருமை சென்றினவா?
கட்டுடல் மேனியா,
கருணை நிறநாயகனா
ஐயன் வளர்த்த காளையா,
ஐயா கந்த வீரமா,
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா?
வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா,
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்த பார்க்க.
ஒப்பில்லா பண்டம் குப்பை சென்று சேர்ந்துவிடும்.
சத்தமில்ல ஆட்டம் வீறு குறித்து எழுந்து
வரம்பில்லா ஆட்டமே வனம் நிறைந்து போற்றோம்.
ஆட்டங்கள் புரிதல்ல நெஞ்சு சிறிது பயமில்லை.
எத்தனையோ ஆங்கிலேயர்கள் ஆட்டம் கண்டு ஓய்ந்து நின்றாலும்
தமிழன் வீரத்தை மாறுபட்டி செல்ல மாட்டா.
அதுதான் வட மஞ்சு விரட்டா.
நெஞ்சி விரட்டா நெஞ்சு போல் மனம் மடக்கின்றது.
இந்த புண்ணிய பூமியாம் வெள்ளாளர்பட்டி மண்ணிலே காலையும் துடி துடிக்கின்றது.
துடி துடிக்கின்ற ஒற்றை காலைக்கு பெருமை செல்கிறவா?
துடிப்பு மிக்க ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
இந்த கடுமையான போட்டியிலே சத்தமிட்டு ஆடுகின்ற காலையா?
அதை முத்தமிட துடிக்கின்ற வீரர்களா?
வீரர்களே சத்தமா இல்லை மொத்தமாக பொறுத்திருந்து பார்க்க.
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலைகள் கடந்து விட்டன.
பரிசு தொகையை பெறுவதற்கு ஐந்தறிவு படைத்த ஒரு காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
ஆறறிவுள்ள ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
சமயத்திலே ஆடு களத்திலே ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை
மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடு சுப்பிரமணியபுரம்.
CTN திருப்பதி தேவர் வில்லங்கம் காலை.
அந்த காலையை எப்படி மடங்கிய வீர ஒற்றை நோக்கோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
மதுரை மாவட்டம் சேரும் சிறுகுடி நாடு கீழவளவு நல்லியனார்கள் வீரர்கள் மிக துடிப்புடன் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே வெல்வது யார்?
வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
காலையின் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்க்கிறோமா?
காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு சரியாக 5 நிமிடம் நிறைவுற்றது. மாட்டினுடைய உரிமையாளர்களே, மாடுபிடி வீரர்களே, காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு சரியாக 5 நிமிடம் நிறைவுற்றது. சீட்டியடிகள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை
வீரர்களின் ஓட்ட மறந்த
ஆக்கிரமம் ஓக்கிரமம் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை எளிதாக்கிட.
உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
ஆடுபடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். வானத்து வானவில்லை வடமாக திரைத்து
வாக்கு என்ன வார்த்தை நாராக பிழைத்து
காலையில் கழுத்தில் திணித்து
உறவின் உயர்ந்த குரல் ஏற்று ஆடு மாற்றமே இதுதான்.
ராமனின் வில்லுக்கு ஈடாகும் காளையா?
இல்லை ராவணன் வாழ்வுக்காக நான் உங்களை போட்டு வணங்கி வந்த தெய்வமா?
ஹலோ ஹலோ, எங்களது அழைப்புகளை ஏற்று இந்த விழாவினை சிறப்பிப்பதற்காக வருகை புரிந்து கொண்டிருக்கின்ற மேலூர் தொழிலதிபர் அண்ணன் துரை ராமச்சந்திரன் அவர்களை விழாக்குழுவின் சார்பாக வருக வருக என அன்போடு வரவேற்கப்படுகின்றார்கள். அழைப்புகளை ஏற்று விழாவினை சிறப்பிப்பதற்காக வருகை புரிந்து கொண்டிருக்கின்ற மேலூர் தொழிலதிபர் துரை ராமச்சந்திரன் அவர்களை விழாக்குழுவின் சார்பாக வருக வருக என அன்போடு வரவேற்கப்படுகின்றார்கள்.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை
மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடு சுப்பிரமணியபுரம் CTN திருப்பதிதேவர் வில்லங்கம்.
அந்த காளையினை நாங்கள் எப்படியும் அடக்கியே தீர்வோம் ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
மதுரை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பங்கு வென்றிருக்கின்ற
சேரும் சிறுகுடி நாடு நேதாஜி மகேஷ் சார்பாக கீழ வளவு நல்லி ஐயனார்கள் வீரர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே வெல்வது யார்?
வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள், வீரர்களையும் காலை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள்.
உங்களது கர ஓசை
வீரர்களின் ஓட்டம் அடுத்த ஆக்கம ஓட்டம வள்ளி தந்திட
வெற்றி பரிசை நிலை நாட்டிட மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
ஆறுமணி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
இதற்கு அடுத்தபடியாக மதுரை மாவட்டம் மேலூர் PS Periyasamy அவரது காலை. அந்த காலையை எதிர்கொள்வதற்காக பிள்ளையார்பட்டி ஸ்ரீ கோட்டை காளியம்மன் வீரர்கள். அதற்கு அடுத்தபடியாக வெள்ளலூர் நாடு கோட்டநத்தம்பட்டி கந்தசாமி நினைவாக திருப்பதி தேவர் மறைத்தாய். அந்த காலையை எதிர்கொள்வதற்காக மதுரை மாவட்டம் அரிட்டாபட்டி இளவனாயம்மன் வீரர்கள் ஆயத்தப்படுத்திக் கொள்ளுங்க. நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
பரிசுகளை சிறப்பு பரிசு பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஆற்றல் மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
அறிவு மிக்க 9 வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒரு காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
9 வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
கட்டுடல் மேனியா?
கருமை நிற நாயகனா
ஐயன் வளர்த்த காளையா?
ஐயானந்த வீரமா?
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா?
வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா?
வீரர்களே களம் காலைக்கா?
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
மஞ்சி விரட்டி
தாவ விட்டு ரசிப்பது
விளையாட்ட விட்டு ரசிப்பதான் மத மஞ்சி விரட்டு ஒரே
சமயத்திலே ஆடு களத்திலே ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களம் இறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை
மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடு சுப்பிரமணியபுரம் CTN திருப்பதி தேவரன் வில்லகம் காலை.
அந்த காலையை நாங்கள் எப்படியும் அடக்கிய தீரோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
மதுரை மாவட்டம் சிறிய வீரர்கள் உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலையா
சிறப்புமிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க காளையா, அறிவுமிக்க வீரர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையை பெறுவதற்கு 5 அறிவு படைத்த ஒரு காளைக்கு பெருமை சேர்த்திடவா, 6 அறிவு படைத்த 9 வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
அண்ணே, இந்த ட்ரோன் ஆபரேட் பண்றீங்களா? ஆபரேட்டர் இந்த மாட்டு கிட்ட க்ளோஸா கொண்டு போகணும். கொஞ்சம் மேல லாங்கா வச்சுக்கோங்க. மாட்டு கிட்ட கொண்டு போகணும்.
சீட்டியடிகள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை
வீரரை ஓட்ட மருந்து ஆட்டம் ஓட்டம் மல்லி தந்தீரா.
வெற்றி பரிசு நிலைநாட்டிட தாங்களுக்காக ஒதுக்க 10 நிமிடம்.
கடைசி 10 நிமிடம்.
இதற்கு அடுத்தபடியாக ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக மதுரை மாவட்டம் மேலூர் நகர் PS Periyasamy அவரது காலை.
அந்த காலத்தை எதிர்கொள்வதற்காக சிவகங்கை மாவட்டம் பிள்ளையார்பட்டி ஸ்ரீ கோட்டை காளியம்மன் வீரர்கள். அதற்கடுத்தபடியாக மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடு கோட்டநத்தம்பட்டி கந்தசாமி நினைவாக திருப்பதி தேவர் அவர்கள் மறைக்காலை. அந்த காலையை எதிர்கொள்வதற்காக மதுரை மாவட்டம் அரிட்டாபட்டி இளமநாயகி அம்மன் வீரர்கள் ஆயத்தப்பட்டுள்ளது.
எங்களது அழைப்புகளை ஏற்று இந்த விழாவினை சிறப்பிப்பதற்காக வருகை புரிந்துள்ள மேலூர் தொழிலதிபர் அண்ணன் துரை என்ற ராமச்சந்திரன் அவர்களை விழா குழுவின் சார்பாக வருக வருக என அன்போடு வரவேற்கப்படுகின்றார்கள்.
நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகை சிறப்பு பரிசு பெறுவதற்கு காலையில் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலைக்கு பெருமை செல்லினவா,
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஆற்றல் மிக்க காலைக்கு பெருமை செல்லினவா,
அறிவு மிக்க 9 வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
காலையில் பிறந்த காலை
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
வெள்ளலூர் நாட்டிற்கு பெருமை செல்லினவா,
திருக்குடி நாட்டிற்கு பெருமை சேர்த்திடவா,
சுப்பிரமணியபுரம் சீட்டிய திருப்பதி தேவர் இல்லை காலைக்கு பெருமை செல்லினவா.
கீழ வல்லவ நல்லி ஐயனார்கள் வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடிக்கின்றார்.
தட்டுங்க, வெல்ல போவது யார்?
வெல்வது யார்? எந்த குலவையிட்டால் காலையில் செதறாது.
அழைப்பை ஏற்று விழாவை சிறப்பிப்பதற்காக வருகை புரிந்து கொண்டிருக்கின்ற மேலூர் பழம்பெரும் தொழிலதிபர் துரை என்ற ராமச்சந்திரன் அவர்களை விழா குழுவின் சார்பாக வருக வருக அன்போடு வரவேற்கப்படுகின்றார்கள். சீட்டி அடியுங்கள், கைதட்டுங்கள், வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்கள்.
உங்கள் வரவேற்பை வீரர்கள்
அன்போடு வரவேற்கப்படுகிறார்கள்.
நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகை சிறப்பு பரிசு பெறுவது காலையின் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சமயத்திலே ஆட்ட களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை.
மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடு சுப்பிரமணியபுரம் CTN Tirupati தேவர் அவரது வில்லங்கம் காளை.
அந்த காலையை எப்படி மடக்கிய தீரவ ஒற்றை நோக்கோடு வளம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
மதுரை மாவட்டம் சேரும் சிறுகுடி நாடு நேதாஜி மகேஷ் சார்பாக நல்லி ஐயனார்கள் வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே வெல்வது யார்?
வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள்.
அழைப்புகளை ஏற்று விழாவினை சிறப்பிப்பதற்காக வருகை புரிந்துள்ள ஏ வெள்ளாளப்பட்டி அம்பலகாரர் சேது அவர்களுக்கு விழாக்குழுவின் சார்பாக பொன்னாடை போற்றி எங்களது அழைப்புகளை ஏற்று விழாவினை சிறப்பிப்பதற்காக வருகை புரிந்து கொண்டிருக்கின்ற ஏ வல்லாளப்பட்டி சேது அம்பலகாரர் அவர்களை விழாக்குழுவின் சார்பாக வருக வருக அன்போடு வரவேற்கின்றோம். அவருடன் இணைந்து வருகை புரிந்து கொண்டிருக்கின்ற அனைத்து சொந்தங்களையும் விழாக்குழுவினர் துறை என்ற ராமச்சந்திரன் அவர்களுக்கு விழாக்குழுவின் சார்பாக பொன்னாடை போட்டி புகழாரம் சூட்டப்படுகின்றது. சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்கள்.
உங்கள் கர ஓசை.
வீரர்களின் ஊக்கம் அருந்த
சமயத்திலே ஆட்டுக்களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை.
மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடு சுப்பிரமணியபுரம் CTN Tirupati தேவர் அவரது வில்லங்கம் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையை எப்படி மடக்கிய தீர்வ ஒற்றை நோக்கோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
மதுரை மாவட்டம் சேரும் சிறுகுடி நாடு நேதாஜி மகேஷ் சார்பாக கீழ வளவு நல்லி ஐயனார்கள் வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே வெல்வது யார்?
வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
காலையின் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஆற்றல் மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
அறிவு மிக்க 9 வீரர்களுக்கு பெருமை
என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள்.
தட்டுங்க.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
முடியும் என்பது மூலதனம், முடியாது என்பது கோழைத்தனம். வீரம் இல்லாருக்கு இக்கணம் இல்லை, வெற்றி பெறாருக்கு எக்கணமும் எக்கணமும் இல்லை. இதில் வீரம் இல்லா நெஞ்சம் பயந்தோடும், வெற்றி இல்லா நெஞ்சம் துணிந்தாடும். இதில் வீரமும் வேகமும் ஒரு சேர வெற்றி தொகை பெறுவதற்கு வீரர்களே தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 5 நிமிடம். கடைசி 5 நிமிடம்.
கடைசி 5 நிமிடம். சீட்டி அடியுங்கள்.
தட்டுங்கள் வீரர்களை, காலை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள்.
நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
காலை வேளையிலே கண்கொள்ளா காட்சி,
அதிக வேளையிலே வடமகிழ்ந்து மாட்டோம்.
காலை நேர பொழுதிலே மனதிற்கிறதான ஆட்டம்.
ஆட்டங்கள் புதிதல்ல வேண்டி சிறிது பயமில்லை.
எத்தனையோ ஆங்கிலேயர்கள் ஆட்டம் கண்டு ஓய்ந்து நின்றாரோ,
தமிழ் வீரத்தை மாறுபடி செல்ல மாட்டோம்.
அதுதான் வடமஞ்சி விரட்டா.
அஞ்சி விரட்டா நெஞ்சுக்குள் மனம் மணக்கின்றது.
இந்த புண்ணிய பூமியா வெள்ளநாதன் பட்டியிலே காலையும் துடி துடிக்கின்றது.
துடி துடிக்கின்ற ஒற்றை காலுக்கு பெருமை சேர்க்கிறவா?
துடிப்பு மிக்க ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையை சிறப்பு பரிசுகளையும் பெறுவதற்கு தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 4.
கடைசி 4 நிமிடம்.
ஈட்டி அடியுங்கள், வீரர்களையும் காலை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள். உங்கள் கரகோசை
வீரர்களின் ஊக்க மருந்து
ஆட்டம் ஓட்டம் அள்ளி தந்திட
வெற்றி பரிசு நிலைநாட்டிட
காலையில் சிறந்த காலை
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலைக்கு பெருமை செல்கிறவா?
சிறப்புமிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்க்கிறவா?
அறிவுமிக்க ஒற்றை காலைக்கு பெருமை செல்கிறவா?
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன. உற்சாகப்படுத்துங்க. வீரர்களை ஊக்கப்படுங்க.
பெண்கள் குலவையிட்டால் காலை சதுரமது
ஆண்கள் எதிர்த்தால் பாடுபடி வீரர்கள் பார்த்து பிடிப்பார்கள்.
வெல்வது பெண்களின் குலவை சத்தமா?
இல்லை ஆண்களின் விசில் சத்தமா?
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். லாஸ்ட் ஃபார் 3 நிமிஷம், கடைசி 3 நிமிடம்.
தங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 3.
வெள்ளலூர் நாட்டிற்கு பெருமை சேர்க்கிறவா?
வேலூர் திருக்குடி நாட்டுக்கு பெருமை செல்கிறவா?
மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடு சுப்பிரமணியபுரம் CTN திருப்பதி தேவர் அவர்கள் வில்லங்கம் காலை மிக துடிப்புடன் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையில் எப்படி மடக்கிய தீவிர ஒற்றை நோக்கோடு வளம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
பிள்ளையார் பட்டி தங்களது மருத்துவ மருத்துவமனைக்கு வந்திருக்கோம். பிள்ளையார் பட்டி கோட்டை காளியம்மன் குளம்.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக புன்னகை மன்னன் எங்கள் அண்ணன் இளைஞர்கள் எழுச்சி நாயகனாக திகழ்ந்து கொண்டிருக்கின்ற மண்ணின் மைந்தர் VP Senthil வீரன் அம்பலம் சார்பாக பிரின்சிபலாக காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகை பெறுவதற்கு காலை
வீரர்களும் சிறப்பான துடிப்பான வீரர்கள்.
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்க்கிறவா?
சிறப்புமிக்க வீரர்களுக்கு பெருமை செல்கிறவா?
தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 2 நிமிடம்.
கடைசி 2 நிமிடம்.
எங்க சிறிய கைதட்டுங்கள் வீரர்களை.
உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டதா?
வெள்ளலூர் நாடா
தேரும் திருகுடி நாட்டாக பொறுத்திருந்து பார்ப்போம்.
ஓட்டினால் எங்க
உற்சாகப்படுத்துங்க. நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
பரிசுகளை சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான துடிப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்புமிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா?
அறிவுமிக்க வீரர்களா?
காயம் மட்டும்தான் ஃபர்ஸ்ட் இது பண்ணீங்க. காயம் அப்படியே சப்ஸ்டிடியூட்.
நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையும் சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையா இருவிழி ஆட்டமா?
கால ஏறுகால பலவில்லி வேட்டமா கொம்பால் மிரட்டுகின்ற காலையா?
அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம். லாஸ்ட் பார் கடைசி வரை நிமிடம்.
கடைசி ஒரே நிமிடம்.
சீட்டி அடியுங்கள்,
கை தட்டுங்கள்.
வீரர்களையும் காலை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்கம் அருந்த
ஆக்கமும் ஓக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை எட்டி பறித்திட
காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடு சுப்பிரமணியபுரம் CTN திருப்பதி தேவர் அவர்கள் வில்லங்கம் காலை வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது.
உண்மையிலேயே சிறப்பான ஆட்டம். ஒருவருக்கு ஒருவர் சலித்தவர்கள் அல்ல. இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக புன்னகை மன்னன் எங்கள் அண்ணன் இளைஞர்களின் எழுச்சி நாயகனாக திகழ்ந்து கொண்டிருக்கின்ற மண்ணின் மைந்தர் VP Senthil வீரன் அம்பாள் சார்பாக ரூபாய் 50,000 மதிப்புள்ள பிரிட்ஜ் வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.